சாம்சனில் வந்து இவ்வளவு பெரிய அடக்குமுறை வரும் என்று, நிறுவனத்தின் மூலமாக வரும் என்பது எங்களுக்கு தெரியும். அதாவது டிஸ்மிஸ் வரலாம், சஸ்பென்ஷன் வரலாம், மனோரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அவங்க எந்த எல்லைக்கும் கூட போவாங்க. அவங்க அவ்வளோ கிரிமினல் ஒரு சிந்தனை உள்ளவர்கள் சாம்சங். உலகத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க உற்பத்தியில் பெரிய அளவுக்கு மோசடி செய்கிறவர்கள், வியாபாரத்தில் மோசடி செய்கிறவர்கள், வரி ஏய்ப்பில் மோசடி செய்கிறவர்கள். இந்தியாவோட சமீபத்தில் கூட ஒரு வரி மோசடியில் கூட சாம்சங் நிறுவனம் ஈடுபட்டிருக்கிறது. அந்த முதலாளிகளே வந்து தென்கொரியாவில் சிறையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவருடைய வரலாறு என்பது மோசடிகளினுடைய குவி மையம் சாம்சங் என்பது. இப்போ வந்து கவர்மெண்ட்டும் அதோடு சேர்ந்துக்குவாங்க அப்படிங்கிறது நாங்கள் எதிர்பாராத ஒன்று. அரசினுடைய அணுகுமுறை வந்து ரொம்ப நேசக்கரம் நீட்டிக்கூடிய வகையில் இருக்கும் என்பது நாங்கள் எதிர்பார்க்கல. அப்படியே கூட சில நேரத்தில் வந்து அரசு வந்து எங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க நாங்கள் சொல்ல. இப்போ ஊண்டாய் போராட்டத்தில் ஒன்றும் அரசு ஒன்றும் பெருசாக எங்களுக்கு ஆதரவாக இல்லை. பாஸ்கான் போராட்டத்தில் கூட நான் சொன்னால் சட்டத்தை மீறினோம் என்று சொல்லி நாங்கள் கைது செய்யப்பட்டோம் 2010. ஆனால் ஒவ்வொரு நாளும் சங்கம் துவக்கப்பட்டதிலிருந்து அந்த சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் உருவான அந்த மண்டபத்தில் நாங்கள் கூட்டம் போட்ட நாளிலே இருந்து அது பதிவு செய்து சங்கமாக தொடர்ச்சியாக நடத்திய போராட்டங்கள், வெளியே நடத்திய போராட்டங்கள், உள்ளே நடத்திய போராட்டங்கள் எல்லாவற்றிலும் அரசு என்பது ஒரு கொடூரமான அரக்கனாக எந்த எல்லைக்கும் நாங்கள் செல்லுவோம் என்கிற ஒரு புதிய அடக்குமுறை அத்தியாயத்தை வந்து அரசின் மூலமாக சந்தித்தால் எங்களுக்கு கொடும் செயலாக இருந்தது. சாம்சனுடைய எதிர்வினையை விட அரசு எந்திரங்களுடைய எதிர்வினை என்பதுதான் ஒரு கடுமையான அடக்குமுறையை நாங்கள் வந்து சந்தித்தோம். அந்த அடக்குமுறையினுடைய ஒவ்வொன்றும் அது எங்களை ஒருபோதும் வந்து தோழ வைக்கவில்லை, மாறாக வந்து வீரியமாக போராடுவதற்கான ஒரு வெறித்தனத்தை உருவாக்கியது. அதுக்கு என்ன காரணம்னா அரசை பற்றிய எங்கள் தத்துவம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற மதிப்பீடு. ஏதோ வந்து தேர்தல் மூலமாக ஒரு தோழமை அரசாங்கம், கூட்டணி அரசாங்கம், அது இது வந்து ஒரு சமூக நல திட்டங்களை உருவாக்குற அரசாங்கம் என்றெல்லாம் வெளிபிம்பம் இருந்தாலும் அரசு என்பது மூலதனத்திற்கும் தொழிலாளிகளுக்குமான ஒரு மோதல் வருகிற போது அது மூலதனத்தினுடைய காவலனாகத்தான் இருக்கும் என்கிற மார்க்சிய தத்துவம் தான் இந்த அரசை பற்றிய ஊசலாட்டமற்ற ஒரு அணுகுமுறை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது.